மருவா, என்ன பண்ற?
என்ன நிக் உட்காந்துருக்கேன், நிற்கிறேன்.
நிக்கிறியா? சரி.
ம்
ம், நீ என்ன சொல்ல போற?
கணக்கு.
கணக்கு.
ம்
சரி, ஆயிரத்தை ரெண்டா பிரிச்சா எவ்வளோ?
ம் ஆ ஐநூறு.
ஐநூறு. சே, சூப்பர்ல.
ரெண்டா பிரிச்சா?
ம் சரி.
ம்
என்னது, எவ்வளோ நேரம் சுற்றினாலும் தலை சுத்தாது, என்னது?
ம் இந்த புள்ள வரல.
ஏய், யாரும் வராதீங்கப்பா, தள்ளி போங்கப்பா. ஆ சொல்லு.
ஆ ரெண்டா பிரிச்சா?
இல்லை, அது கிடையாது.
ஆ
எவ்வளோ நேரம் சுற்றினாலும் தலை சுத்தாது, அது என்னது?
ஆ ஃபேனு.
ஃபேனு. சூப்பர். சரி சரி.
தலை.
உனக்கு என்ன பாட்டு படிக்க தெரியும்?
விஜய் பாட்டு.
படி பார்க்கும்.
நகனி அணையமுந்தே.
சரி, வேற பாட்டு.
கண் மறிச்சு பாட்டு.
ஆ படி பார்க்கும்.
கண் மறிச்சி போது உள்ள வந்துடுச்சு யாரும் இல்லை, என் மனசுல நான் தங்கிடுவேன், நான் தங்கிடுவேன். நீ கண்ணால நீ சேர்ந்து புனால, நீ கண்ணால சேர்ந்து புனால.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மருவாவை பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணுங்க.
பெல்லை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.